காலை வணக்கம் நண்பர்களே. மணி நாலரை ஆயிடுச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சரி சாணம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு சாணம் எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். அங்கே போய் சாணம் கிடைக்குதா இல்லையான்னு தெரியலன்ட்டு அங்கே போய் பார்த்தா சாணம் இருந்ததுங்க. சாணம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து எல்லாம் வெளியெல்லாம் வழிச்சிட்டேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக இன்றைக்கி சக்கரை பொங்கல் செஞ்சிடலான்ட்டு அரிசியெல்லாம் கழுவி தண்ணி ஊற்றி அடுப்பை பற்ற வச்சுட்டு வந்துட்டேன். வந்து பூஜை ரூமில் வந்து பூக்கள்லாம் இருந்தது. அந்த பூக்கள்லாம் எடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் பூவை வந்து முதல் பூ கலசத்துக்கு வச்சுட்டு வீட்டு தெய்வங்களுக்கு பூ வச்சுட்டு தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டேன். அப்புறம் நூற்றி எட்டு காயின்ஸ் எடுத்து தட்டில் வச்சுருக்கேன். அப்புறம் சக்கரை பொங்கல் வந்து நல்லா வெந்துருச்சான்னு பார்க்க வந்து நடுப்பதமாக வெந்திருந்தது. நல்லா சரின்னு கிண்டி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாட்டு சர்க்கரையும் சர்க்கரையும் கலந்து பொங்கல் வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெண்டும் கலந்து இன்றைக்கி போட்டு நல்லா கிளறிட்டு இருந்தேன். சக்கரை பொங்கல் வந்து நல்லா பதம் வந்துருச்சு. அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சுவாமிக்கு நல்லா இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அப்புறம் சுவாமி பிளேட்லேயே சக்கரை பொங்கலை எடுத்து மாற்றிட்டேன். தண்ணி அவங்களுக்கு குடிக்கிறதுக்கும் நீர் விளாவுறதுக்கும் மஞ்சள் போட்டு வச்சுட்டு அப்புறம் பூஜை ரூம்லாம் கொண்டு வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மகாலட்சுமிக்கு உகந்த நாளுங்கிறதுனால வந்து நூற்றி எட்டு லக்ஷ்மி போற்றிகள்லாம் இன்றைக்கி படிச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து சுக்கிர ஓரை காலை ஆறு டு ஏழுக்குள்ளே இந்த பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் சாம்பிராண்டியும் தீபம் தூபம் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராண்டி எல்லாம் போட்டு சுவாமிக்கு நல்லா வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்து தீப தூபத்தெல்லாம் காட்டிகிட்டு இருந்தேன். காட்டி முடித்தோடனே வீட்லேயும் காட்டிட்டேன். அப்புறம் கற்பூர தீபாரத்தனையும் காட்டி அந்த பிரசாதத்தை வந்து சுவாமிக்கு நான் நீர் விளாவி விட்டுட்டு அப்புறமேட்டு அந்த தட் கற்பூர தட்டையும் நான் கீழே வச்சுட்டு சுவாமியை மனதார வேண்டிக்கிட்டேன், பிரார்த்திச்சுக்கிட்டேன். எல்லாரையும் நல்லா வச்சுருங்க, எங்களையும் நல்லா வச்சுருங்கன்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்திச்சிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you, bye.